நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வ.சுப.மாணிக்கம் அவர்கள் சங்க இலக்கியத்திலிருந்து வாழ்க்கைக்கு தேவையான நெறிகளை எடுத்து கூறியுள்ளார். அன்பு நெறிகள். ஒரு காட்டில் ஆண்மானும் பெண்மானும் தங்களுடைய குட்டி மானோடு வாழ்ந்து வருகின்றது. அப்போது ஒரு வேடனானவன் பெண்மானை அம்பெய்து கொன்று விடுகின்றான். பெண்மானை இழந்த பிறகு ஆண்மானானது சரியாக உண்ணாமல் இருக்கின்றது. எனினும் தன்னுடைய குட்டிமானின் வாழ்க்கையை எண்ணி குட்டிமான்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து வருகின்றது. அந்த செய்தியினை அகநானூற்று பாடல் வாயிலாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். ஆண் யானையும் பெண் யானையும் காட்டில் வாழ்ந்து வருகின்றது. அந்த இரண்டு யானைகளும் காட்டில் சென்று கொண்டு இருக்கின்றன. அப்போது எதிர்பாராத விதமாக ஆண் யானையானது ஒரு குழிக்குள் விழுந்து விடுகின்றது. அதனை கண்ட பெண் யானையானது அங்கிருந்த கிளைகளை எல்லாம் ஒடித்து போட்டு ஆண் யானையானது மேலேறி வருவதற்கு உதவி செய்கின்றது. அப்படி ஆண் யானையை காத்த பெண் யானையாக சங்க இலக்கியத்தில் ஒரு பதிவானது நமக்கு காணப்படுகின்றது. அதையும் நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார் வ.சுப.மாணிக்கம் அவர்கள். ஆய் எயினன் என்ற ஒரு மன்னன் சங்க இலக்கியத்தில் காணப்படுகின்றான். அவன் பறவைகளை வளர்த்து பறவைகளின் மீது மிகுந்த அன்பு உடையவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஆய் எயினன் போர்க்களத்தில் இறந்து விடுகின்றான். போர்க்களத்தில் இறந்து கடும் வெயிலில் அவனுடைய உடலானது கிடக்கின்றது. அவனுடைய உடல் வெயிலில் வாடக்கூடாது என்பதற்காக பறவைகள் எல்லாம் தங்களுடைய சிறகுகளை கொண்டு அவனுக்கு நிழலை அளித்து உதவுகின்றன என்ற செய்தியையும் சங்க இலக்கியங்களின் வாயிலாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் வ.சுப.மாணிக்கம். அடுத்து மனித நெறிகள். தலைவியை பிரிந்து தலைவனானவன் பொருள் தேட சென்று இருக்கின்றான். பொருள் தேட சென்றவன் மீண்டும் தலைவியை சந்திக்க தேரில் திரும்ப வந்து கொண்டு இருக்கின்றான். அப்படி வரும்பொழுது ஒரு காட்டுப்பகுதி வருகின்றது. அந்த காட்டுப்பகுதியில் மலர்களில் வண்டுகள் எல்லாம் தேனெடுத்துக் கொண்டு இருக்கின்றன. தான் தலைவியை சென்று சந்திப்பதற்காக வேகமாக தேரில் சென்று கொண்டிருக்கின்றேன். தேரில் மணிகள் எல்லாம் கட்டப்பட்டு இருக்கின்றன. இந்த மணிகளின் ஓசையினால் அந்த வண்டின் இன்பமானது பாதிக்கப்படும். ஆகையால் அந்த வண்டானது துன்பப்படக்கூடாது என்பதற்காக தேர்மணியின் ஓசையை நீக்கிச் சென்றவன் தலைவன் என தலைவனின் உயர் பண்பானது அகநானூற்று பாடல் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு ஆண் பன்றி தன்னுடைய பெண் பன்றியோடும் குட்டிகளோடும் காட்டில் இருக்கின்றது. அப்போது அங்கு ஒரு வேடன் அதனை வேட்டையாட வருகின்றான். வேட்டையாட வந்த அவன் நாய்களை ஏவி விடுகின்றான். நாயை கண்டு ஆண் பன்றியானது துணிந்து எதிர்த்து போராடி அதனை வெல்கின்றது. பிறகு அந்த வேடன் அந்த ஆண் பன்றியினை நோக்கி வேட்டையாட செல்கின்றான். அப்படி செல்லுகின்ற அவனை எதிர்த்து தாக்குவதற்காக அந்த ஆண் பன்றியானது வீரத்தோடு எதிர்த்து நிற்கின்றது. இதனை கண்ட அந்த வேடன் தன்னுடைய தலைவன் எப்படி தன்னை காக்கின்றானோ அதுபோல இந்த ஆண் பன்றியானது தன்னுடைய குடும்பத்தை காக்கின்றது. ஆகையால் இது எனக்கு தலைவன் போன்றது என அதனை வணங்கிவிட்டு சென்று விடுகின்றான். பொருள் நெறிகள். இந்த உலகத்தில் நாம் உழைத்து பிறருக்கு பொருளை கொடுக்க வேண்டும். அப்படி உழைத்து கொடுக்கக்கூடிய பொருள்தான் மிகச்சிறந்த பொருள் என சங்க இலக்கியமானது எடுத்து கூறுகின்றது. ஒருவர் செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்திலும் பிறந்திருக்கலாம். அவர்கள் திருமணமான பின்பு அவர்களே உழைத்து வாழ்வதுதான் சரியான சிறப்பான நெறியாக இருக்கும். அப்படி அவர்கள் உழைத்த பொருளை கொண்டு பிறருக்கு உதவுவதுதான் மிகச்சிறந்த பொருள் நெறி என சங்க இலக்கிய பாடல்களின் வாயிலாக நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார் வ.சுப.மாணிக்கம் அவர்கள். உலக நெறிகள். இந்த உலகில் ஆண் பெண் இருவரும் பழகுவது என்பது மனித இனம் தோன்றியதிலிருந்தே நடைபெற்று வருகின்றது. அப்படி இருவர் பழகும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகின்ற நிகழ்வும் நடைபெறுகின்றது. அப்படி சங்க இலக்கியத்தில் ஒரு ஆணானவன் பெண்ணிடம் பழகிவிட்டு அவளை ஏமாற்றி விடுகின்றான். அப்படி ஏமாற்றியவனை ஊர் மன்றத்தில் ஒரு மரத்தில் கட்டி வைத்து அவன் தலையின் மீது சுண்ணாம்பினை ஊற்றி அவனை தண்டித்த சங்க இலக்கிய பாடலின் கருத்தினை இங்கு நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். தலைவியை பிரிந்து பொருள் தேடச் சென்றுள்ளான் ஒரு தலைவன். அப்படி பொருள் தேடச் சென்றவன் பொருளீட்டி விட்டு மீண்டும் தலைவியை சந்திப்பதற்காக வேக வேகமாக தேரில் வருகின்றான். அப்படி தலைவன் விரைவாக வருவதற்கு காரணமாக அமைந்தவன் தேரோட்டி. அந்த தேரோட்டிக்கும் தலைவனுக்கு போன்று உணவளித்து சிறப்பு செய்தவள் சங்ககால தலைவி என்ற கருத்தினையும் சங்க பாடல்களின் வாயிலாக எடுத்து காட்டுகின்றார். கரிகாலனுக்கும் பெருஞ்சேரலாதனுக்கும் போர் நடைபெறுகின்றது. அந்த போரில் கரிகாலன் அம்பெய்கின்றான். அந்த அம்பு ஆனது சேரன் பெருஞ்சேரலாதனின் மார்பில் பாய்ந்து விழுப்புண் ஏற்பட்டு விடுகின்றது. அப்படி அவனுடைய மார்பில் பாய்ந்த அம்பானது மார்பின் பின்பகுதிக்கும் வந்துவிட்டதால் அதனை மிகுந்த இழிவானது என கருதி மான உணர்வோடு சேரமான் வடக்கிருந்து உயிர் துறக்கின்றான் என்ற செய்தியையும் நமக்கு சங்க பாடல்களின் வாயிலாக எடுத்துக்காட்டியுள்ளார் வ.சுப.மாணிக்கம் அவர்கள். சங்க நெறிகள் என்ற இந்த கட்டுரையினை அன்பு நெறிகள், மனித நெறிகள், பொருள் நெறிகள், உலக நெறிகள் ஆகிய குறிப்புச் சட்டங்களின் வாயிலாக எளிமையாக தேர்வில் எழுதி மாணவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.